பறவைகளை பற்றிய ஆச்சரியமான உண்மைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க. நம்மள நம்மளை சுற்றி எத்தனையோ பறவைகள் பார்க்குறோம் இல்லையா? காக்கா, குருவி, புறான்னு நமக்கு தெரிஞ்ச பறவைகள் சிலது தான். ஆனால் இந்த பறவைகளை பற்றி நமக்கு தெரியாத எத்தனையோ ஆச்சரியமான விஷயங்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். ஆமாங்க, அதாவது பார்த்திங்கன்னா பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த டைனோசர்களோட ஒரு வகையில் இருந்து தான் பறவைகள் உருவாச்சுன்னு விஞ்ஞானிகள் வந்து சொல்கிறாங்க. அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா தெரோபாட் அப்படின்ற ஒரு டைனோசர் இனத்தோட நேரடி வாரிசுகள் தான் இப்போ வந்து இருக்கிற பறவைகளா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்மிங் பிரெட் தான் வந்து உலகத்திலேயே மிக சிறிய பறவை இனமாக. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பி கம்மிங் பிரெட் வரும் வந்து இரண்டு தசம் இருபத்தி ஐந்து இன்ச்சு நீளம் தான் இருக்குமா. இதோட எடை வந்து ஒரு சர்க்கரை மிட்டாயை விட வந்து கம்மியாக. அதோட முட்டை வந்து ஒரு காஃபி கொட்டையை அளவுக்கு தான் வந்து இருக்குமா. கம்மிங் பிரெட்டால் மட்டும்தான் பின்னோக்கி பறக்க முடியுமா. அதோட ரெக்கைகள் வந்து ஒரு வினாடிக்கு எண்பது தடவை வரைக்கும் வந்து அடிச்சுக்குமா. இதனால் தான் அதால் வந்து ஒரே இடத்துல நிற்கவும் முன்னும் பின்னும் பறக்கவும் வந்து முடிகிறதா. ஆந்தைக்கு அதோட தலையை வந்து திருப்பாமல் அதோட கண்களை மட்டும்தான் அசைக்க முடியாது. ஆனால் அதோட தலையை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருநூற்றி எழுபது டிகிரி வரைக்கும் திருப்ப முடியும். இதனால் அதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு கூட ஈஸியாக வந்து பார்க்க முடியும். நம்ம காக்காவால் பார்த்தீங்கன்னா மனுஷங்களை மாதிரி நிறங்களை வந்து பார்க்க முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் அதால் வந்து புற ஊதா கதிர்களையும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் தான் வந்து அதால் உணவை ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியுதுன்னு சொல்லப்படுகிறது. பறவைகளில் வந்து காக்காவும் கிளியும் ரொம்ப புத்திசாலியாக. ஒரு சில வகை காக்காக்களால் தான் வந்து கருவிகளை உருவாக்கவும் பயன்படுத்தவும் முடியுமா. கிளிகளால் மனுஷங்களை மாதிரி வந்து பேச கற்றுக்க முடியும். அதாவது பறவைகளோட எலும்புகள் பார்த்தீங்கன்னா உள்ளீடற்று இருக்கும். இதனால தான் அதோட உடம்பு ரொம்ப லேசாக இருக்கு, பறக்கிறதுக்கும் வந்து சுலபமாக இருக்கிறது. பறக்கும்போது ஒரு பறவையோட இதய துடிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரம் தடவைக்கு மேலே வந்து கூட துடிக்குமா. ஓய்வு எடுக்கும் போது இது வந்து கம்மியாகிடும்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா பெரேகிரின் பால்கன், அதாவது உலகத்திலேயே வேகமான பறவைன்னு சொல்லப்படுகிறது. இது இரையை தேடி மேலே இருந்து கீழே வரும்போது மணிக்கு முன்னூற்றி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் பறக்குமா. இது ஒரு வந்து பார்முலா ஒரு கார் வேகத்தை விட வந்து அதிகமாக. ஆண் பறவைகள் தான் பொதுவாக நல்லா பாடும். தன்னோட இணைய வந்து கவரவும் மற்ற பறவைகளுக்கு தன்னோட எல்லையை வந்து அறிவிக்கவும் தான் இந்த மாதிரி பாடுது. ஒவ்வொரு பறவைக்கும் வந்து தனித்துவமான பாட்டும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.